ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம நொங்கட்ட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம வளங்காட்டில் வந்து நொங்கட்ட வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த பனையில் தான் நொங்க வெட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பனையில் நொங்கு கிடக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதில் வெட்டுவோம். நம்ம கூட ஒரு அண்ணன் வந்திருக்காங்க. அன்றைக்கி நைட்டு வெட்டணும்ல நொங்கு, அந்த அண்ணன் தான் வந்திருக்காங்க. இந்த பனையை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஆனால் நிற்காங்கல்ல, பண்ணு பார்த்துட்டு கிடக்க தெரியாது. பனையை சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. அப்படி நொங்கு எவ்வளோ எத்தனை குலை கிடக்கு, நொங்கு வெட்டலாமா, நல்ல நொங்கா இருக்கா, கடுக்குன்னு ஆகிட்டா, இல்லை குறும்பலாக தான் குறும்பலாக கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் நொங்கு வெட்டுவோம் நாங்கள். ஏன்னா சும்மா பனையில் ஏறிட்டு வீணாக இறங்கக்கூடாதுல்ல, உடம்பு வலி தானே அது ஏக்கி. அதனால் நொங்கு சுற்றி சுற்றி பார்த்துட்டு எத்தனை குலை தேரும் அப்படின்னு பார்த்துட்டு நொங்கு வெட்டுவாங்க. அதேமாரி இந்த பனையை பார்த்தாங்க. அண்ணே, எந்த பனை நொங்கு கிடக்கு? இந்த பனை கிடக்கா, அந்த பனையில் கிடக்கா? எதில்? அதுலையா? காவலில் தான் கிடக்கு, ஏற கஷ்டமாக இருக்குமே. சவத்தை ஏறு என்ன? சரி, சவத்தை ஏறி இன்னைக்கு இந்த பனையில் நொங்கு வெட்டுவோம். சரியா? மறக்காமல் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக வெட்டுவோம். ஓகே, நம்ம இன்றைக்கி நம்ம தான் வெட்டுறோம் நொங்கு. நம்ம தான் நொங்கு. நொங்குனா நாங்கள், நாங்கள் தான் நொங்கு. எங்களை சொன்னால் நொங்கு வரும், நொங்கு சொன்னால் நாங்கள் வரோம், அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி ஏற போகிறோம். சரியா, பார்ப்போம், நம்ம ஏறலாம். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம். நீங்களும் இப்படி உங்கள்கிட்ட போயிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ம் இப்போ ஏறக்கு ரெடி பண்ணுவோம். அண்ணே அருவா வாங்கண்ணே. அருவாவுக்கு இல்லாமல் எப்படின்னே வர்றது? அருவா வாங்க, நொங்கு வெட்டணும்னா அருவா வெட்டுவாங்க. அருவா வச்சு நம்ம தான் பனை ஏற போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஏறி எப்படி வெட்டுறோன்னு சொல்லிட்டு காட்டுறோம். Okay friends. Hi friends, அருவா வெட்டி நம்ம ரெடியாக நமக்கு பனை ஏறதுக்கு. சரிண்ணா, ஏட்டா
ம் ஆமாம், பிடிச்சாவும்.
அருவா பார்த்து வச்சுக்கோங்க. முதுகுல கோணி மட்டும் ஒன்று செய்ய முடியாது. வேறு என்ன போவா
ஆ, அந்த அளவு
நெஞ்சு வலிக்குமே. நொங்குக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது. ஏற முடியலன்னா அசிங்கம் தான் போங்க.
ஏற முடியல, இறங்கிரு. மேல் பக்கம் போறா. ஏ, காவலில் மிதிக்கல. இந்தா மேக்க எங்கே வடக்கறிங்க. அது சரி, அந்த பக்கம் வந்துடலாம். அப்படியே அதே மேக்க வெட்டிரு. பார்த்து வெட்டு.
ஏலா
எட்டு மணிக்கு
உன் கைக்குள்ள இருக்க கற்கான சீவிக்கா கொத்தி விடு வெட்டலாம். ஓஹோ அறுபது.
என்ன ரூபா அது?
ஆமாம், நே அன்னைக்கு வெட்டணும்ல, வெட்டி சீவணும்ல. ஆ விழுந்துட்டான் குழந்தை.
காலு டச்சு
அந்த பக்கம் கிடக்கிற எல்லாமே வெட்டிடு.
அறுபா உடைக்க வாய்ப்பு இல்லை. இல்லை இங்கே வெட்ட
கொத்து செவத்தை.
என்ன
ஆமாம், பணக்காரன் சண்டைக்கு வரோண்டோ. இடைஞ்சலா இருந்தால் அந்த குறும்பலான வெட்டி கீழே போட்டுரு சவத்தை. அது எதுக்கு? இடைஞ்சலா இருந்தால் குறும்பலை வெட்டி போட்டுரு.
வாரேன் அப்படியே வெட்டேன். என்ன பயங்கரமா இருக்குண்ணே.
எழுது.
கல்லு விட்டு வெட்டுறது பயங்கரமா இருக்கு. அப்படி தலை கிருன்னு இருக்கு. அப்படி குழந்தை கீழே வந்து நினைக்கிறீங்க,
ஆ கிறுக்கா உனக்கு கோட்டி மாதிரி பேசாத.
வீடு எடுத்துட்டு இருப்பீங்க. கீழே விழுந்தா
ஆமாம், எப்படி விழுந்தான் அப்படின்ட்டு லைவ் டெலிகாஸ்ட் அப்படின்றேன்.
லைவ் டெலிகாஸ்ட் என்ன கீழே விழுறது?
ஆமாம், வெயில் அடிக்கி பாரு, காற்று எப்படி அடிக்கி. அது கடைக்கப்புறம் வெட்டி போடல கீழே குறும்பு குறும்பு எல்லாம் சேர்த்து வெட்டி போடு.
வெட்டி போட்டுதானே இது.
இடைஞ்சலா இருந்தால் எல்லாத்தையும் வெட்டி தள்ளிடு, வெட்டி தள்ளிருச்சான் வெட்டி போடு. அது எல்லாம் நல்லவங்க தான் வெட்டி போடு. ஆனால் குறும்பு உனக்கு இடைஞ்சலா இருந்தால் குறும்பெல்லாம் சேர்த்து வெட்டி போட்டுரு கீழே. ஆ அது அது நல்லவங்க
இதெல்லாம் வெட்டா வெட்ட முடியாங்களா?
வெட்டி போடு,
பரவாயில்லையா?
வெட்டி போடு.
பயங்கரமா தருவாயினே.
வெட்டமுக்குன்னா ஆ அதை வெட்டி போடு. நம்ம லைனை கீழே இறக்கிடலாம்ல.
மனப்பு இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ அருவா
ஆ ஆ முனப்பு உடஞ்சி போச்சு, உடச்சிட்டோம்ல. நம்ம தானே உடச்சோம். இஷ்டாண்டா
கையில் சரியான போடு போடு போட்டு.
கற்கா.
ஆமாம்.
சரி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ உனக்கு வீட்டுக்கு கீழே வந்தாச்சு. படம் சரியாக வெளியே பாருங்க, நொங்கு கிடக்கு பாருங்க, ஜாலியாக இருக்கும். ஒரே குஜாலி தான் பாருங்கள், ஃபுல்லாக நொங்கு தான். ஒன்றும் பண்ண முடியாது, ஃபுல்லாக குமிச்சிட்டு போடுறேன் உங்களுக்கு வீடியோ. பாருங்கள், இங்கே பாருங்கள், நொங்கெல்லாம் தரமாக இருக்கும், ஒரு குறையும் சொல்ல முடியாது. பாருங்க, நொங்குனா நாங்கள் நாங்கள் தான் நொங்கு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு தான் நாங்கள், நாங்கள் தான் நொங்கு. எங்களை சொன்னால் நொங்கு வரும், நொங்களை சொன்ன நொங்கு சொன்னால் நாங்கள் வரும், அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நீங்களும் எப்படி போய் நொங்கு வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நொங்கு நான் தூக்கி எல்லாம் ஒரே இடத்துல போடுறோம், போட்டுட்டு அடுத்த வீடியோ போடுறேன். வெயிட் பண்ணுங்க, அடுத்து அந்த கிளிப் அது வரும் அடுத்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிடக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நொங்கு இவ்வளோ நொங்கு இன்றைக்கி வெட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தலைவர் கிணறு தான் இன்றைக்கி. தலைவர் வேலைக்காட்டில் தான் வெட்டணும் இன்றைக்கி பனையில், அவர் பனை தான். இவ்வளோ நொங்கு வெட்டிட்டோம். மீதி அவ்வளோத்தையும் பேக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய்ட்டு வீட்டில் கொடுக்கணும். மற்றபடி நம்ம குடிக்கிறோம், குடிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டு மிச்சம் தான் வீட்டுக்கு. ஆனால் இவ்வளோ நொங்கு கிடக்கு ரெண்டு பேர்த்துக்கும். சம்முன்னு சாப்பிட்டுட்டு சம்முன்னு வீட்டுக்கு கொண்டு போய் இறக்குறோம், தெறிக்க விட்றோம். நீங்களும் எப்படி நொங்கு வெட்டிக்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த லைக் பண்ண தட்டி விட்ருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நொங்கு வெட்ட ஆரம்பிச்சார் உறுத்ததுக்கு உறுத்தி வீட்டில் கொண்டு போட்டுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நானே நொங்குஜி ஆரம்பிச்சிட்டாருங்க பாருங்கள், சம்முன்னு அப்படி தரமாக இருக்கும் நொங்கு. ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி வச்சிருக்கா பாருங்க நொங்கு பாருங்க, சம்முன்னு இருக்கா அப்படி. இது கொஞ்சம் அடிபட்டுது, இது சம்முன்னு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நொங்கு குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ நிறுத்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சரியா, நொங்கு குடிக்கணும், டைம் இல்லை எங்களுக்கு. டக்குன்னு நொங்கு குடிச்சிட்டு கிளம்பணும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் அண்ணே, பாய் போட்டுருங்கண்ணே.
பாய்.
ஆ bye friends.